அந்தளவுக்கு அளவுக்கு ஆகி போயிருது ஆட்டு தலையை வச்சுக்கிட்டு ஆரத்தி எடுக்கிறது இன்னும் கொஞ்சம் பகுதியில் என்ன செய்யறது மஞ்சள் தண்ணியை கரைச்சிக்கிட்டு அது ஒரு போட்டு அதை வந்து இப்படி சுத்தி எடுக்கிறான் இந்த மே பல பேர் கண்ணும் பட்டு இருக்குமா அதை வந்து இந்த மளிகை கடை சாமான்லாம் என்ன செய்யுமா அதை அப்புறப்படுத்திருமா இது எந்த மார்க்கத்தில் இருக்குது இந்த பொருள்கள் எல்லாம் கண்டிஷ்டின்னு ஒண்ணு இருக்கு அதுக்கு நான் அதிசயம் நம்ம நம்பித்தான் ஆகணும் அதுக்கு என்ன பரிகாரம் அதை பாதுகாப்பு தருறது பரிகாரம் ஃபுல்லாவது ரப்பில் பழக்கம் போகிறது பரிகாரம் பரிகாரம் ஓகே நம்ம என்ன பண்றோம் ஊரெல்லாம் சுத்தி வந்தாரு பேரழவர் இவர் கண்ணு பட்டிருக்கான் கண்ணுறாது எடுக்கப்படும் அது ஏதாவது ஒரு அதிசயமா இருந்தால் ஆச்சரியப்பட்டு கண்ணு நீ என்ன சாதாரண ஒரு ஆளு நீர் குதிரையில சுற்றிட்டு வந்தவன உலகத்துக்கு வந்து கண்ணு பட்டிருக்கான் கண்ணு பட்டு நினைச்சிட்டு ஒவ்வொரு மாப்பிள்ளைக்கும் ஆரத்தி எடுக்காத கூட கிடையாது முஸ்லீம் வீடுகள்ல எடுக்கப்படும் வீட்டுக்குள்ள நுழையும் போது அந்த மாதிரி வச்சு மாமியா மாமி எடுப்பாங்க இவர் உள்ள நிலைமை என்னவென்றாரு மாமியா ஊடாச்சு புண்படலாமா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எங்க வீட்டில் இருந்த என் கல்யாணத்துல ஆரத்தி இருக்காங்க தூக்கி இருங்க வாங்கி கலை நின்றுகிட்டு எப்படி சுத்துருச்சு வாங்கி தூக்கி கலாச்சி உள்ள கூட என்ன விளையாட்டு பண்றது இரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கெட்டு போயிட்டு நாங்க ஆரத்தி எடுக்க வந்த தூக்கி அறிக்கணுமா கலாச்சாரமா இல்லையா இன்னும் நம்பிக்கை இல்ல தூக்கி உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ அதை அமல்படுத்தி காட்ட வேண்டியதானே நம்ம என்ன செய்யறோம் மாமனார் வீட்டுல ஆரத்தி எடுத்தாங்கன்னா ஆரத்திக்கு ஓகே கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணு வீட்டுக்குள்ள போராண்டு வீங்கள அந்த வீட்டுல உள்ள எல்லா சடங்குக்கும் மாப்பிள்ள வீட்டுக்குள்ள கொட்டுவாங்க பொம்புல அள்ளி அள்ளி வைக்கணுமா இவர் முறை தத்துவா மறுபடியும் அளந்து வைக்கணுமா மாப்பிள்ளை என்ன செய்வாரு படியில அரிசி அளந்து வச்சிருக்கோங்க நல்ல ஒரு சுயநிலை உள்ள தத்துவானா அளந்து வச்சுக்கிற அரிசியை நம்ம வச்சுக்கிற அரிசிய கட்டி விடணுமா இந்த பொம்புல என்ன செய்யணுமா அள்ளி அள்ளியில போடணுமா அதுக்கு என்ன அர்த்தம் நான் இப்படிதான் நாசமாக நீங்க சரி பண்ணுறது அர்த்தம் அப்படி சிம்பாலிக்கா சொல்றான் மூணு தடவை இது நடக்கும் மூணு தடவை அரிசி இதுக்கு தட்டுறது இவ அள்ளி போடுறது அதுக்கு இப்பெல்லாம் உள்ள நடந்த உடனே நீ ஒரு ஆம்புல உள்ள போறவன் என்னது உணவுப் பொருள் இப்படி தற்றிய அல்லாவுடைய விசுக்கு இப்படி தற்றிய ஒழுங்கா இருக்கிறத கெடுக்கிறது ஒரு சடங்கா நான் கேட்கிறேன் கெடுத்து இருக்கிறத ஒழுங்குபடுத்த சடங்கு தான் ஒத்துக்கலாம் நல்லா இருக்கிறத பிடிச்சி கெடுக்கிறது ஒரு சடங்கா அத ஒரு சடங்காக்கி வச்சிருக்கான் அதே மாதிரி உள்ள நுழைஞ்ச உடனே அவனை அந்த பொண்ணை உட்கார வச்சுக்கிட்டு ஊர்ல உள்ள அம்புட்டு பேர் வந்து பொம்புளைகள் வெக்கம் கட்ட பொம்புளை உட்கார்ந்துட்டு மாப்பிள்ள பொண்ணை கேலி பண்றது இருக்கா இல்லையா மாணவரங்க அவங்க உட்கார வச்சுட்டு மாப்பிள்ளையும் பொண்ணை உட்கார வச்சுக்கிட்டு அசிங்கமான பாடல்களை பாடி ஆபாசமா பேசி இந்த ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணி மான ரோஷம் உள்ளவனா தான் இருக்க மாட்டான் ஓடி போயிருவான் அவ்வளவுக்கு கேவலமான முறையில் கேடு நோட்டு பத்திரிக்கைங்க சினிமா பாட்டு மட்டும் நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு மச்சினி மச்சிகள் பேர்ல தஞ்சாவூர் ஜில்லாவில் இந்த ராமநாதபுரம் கீழக்கிற மாதிரி ஊர்கள் நோட்டீஸ் அடிச்சு விடுவாங்க எப்படி தெரியுமா கதை வசனம் டைரக்ஷன்லாம் எல்லாம் போட்டு அதாவது கல்யாணத்துக்கு வந்து கதை மாப்பிள வசனம் இப்படி எல்லாம் போட்டு டைரக்ஷன் போட்டு என்னமோ பண்ணி டைரக்ஷன் போட்டு அச்சரத்து பேரை போட்டு இவருக்கு இதுக்கு சினிமா மாதிரி வழங்குதா அப்ப ரிலீஸ் போட்டு அந்த குழந்தை பத்து மாசம் கழிச்சு அப்படி இருந்து போட்டுலாம் சிறுக்கு தினமா நோட்டீஸ் அது விளம்ப கல்யாணத்துல கல்யாணத்தில் அசிங்கமான சினிமா பாட்டு மெட்ல அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம் போட்டு பாடல்கள் எழுதி விநியோகிக்கிறது கூடி நின்று கும்பால் அடிக்கிறது இந்த கூத்துகள்லாம் எங்க நடக்குது இதுல எல்லாம் உள்ளக போனோட மாப்பிள்ள கார சும்மா உட்கார்ந்து இருக்கிறான் அவன் இஸ்லா தந்திரத்தில் சொல்ல வேணாமா இது என்ன கூத்து எந்த மார்க்கத்தில் உள்ளது உங்களுக்கு என்ன நீங்க வேலை வேணுமா இல்லையா ஒரு கணவன் மனைவி எங்களை கொண்டா விட்ட பிறகு உளுக்கு இந்த பொம்பளை என்ன வேலை போக வேண்டிய கூட பார்த்து எதுக்கு இந்த மாப்பிள்ளை மூணு உட்கார்ந்து இடத்துல உட்கார்ந்து கொட்ட முடிக்க கேட்கணுமா இல்லையா அப்ப இந்த கலாச்சார ரீதியா மென்டலா இந்த பெண்கள் பாதிப்படுறாங்களா இல்லையா அவ எவ்வளவு கேடு கட்டுற செயலுக்கு தயாராகிறாங்களா இல்லையா அப்படி நடந்து கொண்டிருக்கிறது பல திருமண வீடுகள்ல உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னு சொன்னா காலித்துப்பு அளவுக்கு இருக்குது இந்த மாதிரியான செயல்கள் நமக்கு முன்னாடி நடந்தா வெட்டி உதைக்க வரட்டணும் நினைச்சிட்டு இருக்க உள்ளகம் நுழையும் போது செருப்பு ஒழிக்கிறது உருக்கு முருளம் உண்டா செருப்பு ஒழிக்கிறது ராமநாதபுரத்தில் உண்டா எல்லா ஊர்லயும் உண்டா அடா என்னது செருப்பு ஒழிக்கிற என்ன சூ ஒழிக்கிறதுக்கு சூ போட்டு போறாங்க போட்டு வாசல்ல கலட்டின அதை ஒழிச்சு வச்சுக்கிறவா யார் ஒழிப்பா இந்த பொண்ணுடைய அக்கா தங்கச்சின் இருப்பாங்கல்ல அவங்க ஒழிச்சுக்கணுமா ஒழிச்சுக்கிட்ட பிறகு அந்த செருப்பை வாங்குறதுக்காக வேண்டி நூறு குடி இரநூறு குடு இது இது என்ன இது என்ன மெத்தேர் இந்த வீரப்பன் பண்ற வேலைக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் நம்ம வீரப்ப இருக்கார சந்தன வீரப்ப அவரை பண்ற வேலைக்கும் மீந்திர வேலைக்கு என்ன வித்தியாசம் இப்போ இந்த பிளாக் மேலே சொல்லி கொடுத்தா அவரு செருப்பு ஓடு அமைஞ்சிருப்பு வழங்கி வச்சுக்கிட்டு நிர்வாகம் என்ன நியாயம் செருப்பு அமைஞ்சிருப்பு அவங்ககிட்ட செருப்பை ஒழிச்சு வச்சுக்கிட்டு சிருவாக இருக்கிற என்ன நியாயம் இது என்ன பழக்கை மென்றால் நமக்கு என்ன உங்காக என்னால் நம்ம எந்த மாதிரி கேடு கட்ட கலாச்சாரத்துக்கு நம்ம நம்ம தயாராகணும் இது என்ன முறை கண்டிக்க வேணாமா இதை ஒழுக்க கட்ட வேணாமா பிற சமுதாயத்துக்கான பார்த்தா காரிக்க மாட்டானா என்னடா பண்றீங்க இது என்னடா குத்துது அப்ப செருப்பு போட்டு போறதுக்கு பழைய செருப்பு அனுப்புவாங்க மாப்பிள்ளைக்கு எல்லாம் ஒழுங்கா போட்டு எல்லாத்தையும் ஒழுங்கா போட்டு செருப்ப மட்டும் செய்யறது பழைய செருப்பு மாதிரி உள்ள போங்க அப்பதான் செருப்பை தான் திருப்பி வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் சில பேர் யோசிக்கிறதா இதெல்லாம் வந்து இதெல்லாம் கே இதெல்லாம் கேள்வி கிடையாது இதுக்கு பேர் கிண்டல் கிடையாது மார்க்கத்தில் தமாசு உண்டு மார்க்கெட்ல கேலி செவ்வாய் உண்டு அதெல்லாம் வந்து ஹராமான காரியத்தின் மூலமாக அந்த கேளிக்கின்ற இருக்கக்கூடாது இந்த மாதிரியான கேலி கும்பாலம் கூத்து எல்லாம் நடக்கும் இந்த மாதிரி கலாச்சாரங்களை எல்லாம் ஒழிச்சு கட்டணும் இது போக வரதட்சணை கல்யாணத்தில் ஒழிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் வரதட்சணை அது தனியே சொல்ல வேண்டிய தேவையில்லை அவ்வளவு விஷயம் தான் எல்லாரும் அப்போ வரதட்சணைங்கிற இஸ்லாமிய கல்யாணத்தில் இருக்கிற காரணத்தினால ஏராளமான குமர்கள் தேங்கி கிடக்குற காட்சியை பார்க்கணும் வெச்சம் கட்டுக்கு என் பிள்ளை கேட்கிறான் பிள்ளை கேட்கிறா ஜமாத்துக்கு எல்லாம் உடந்த அஜெக்ட் வரைக்கும் உடந்த இன்னும் சொல்ல போனா தனி ரேட்டு திருநெல்வேலி பக்கம் எல்லாம் பிஏக்கு இவ்வளவு எம்ஏக்கு இவ்வளவு மௌலவிக்கு போட்டுக்கிறாங்க ஆமாங்க மார்க்கத்தை சொல்லித் தர வேண்டிய மௌலவிக்கு அதுக்குன்னு ஒரு நிர்ணயிச்ச ரேட் போட்டுருக்காண்டா பாருங்க எந்த அளவுக்கு ஊடுருவி போச்சு அப்ப வந்து வரதட்சணைங்கிற பழக்கம் ஒண்ணு கூட உருப்படியா இஸ்லாமா இல்லைங்க ஒரு கல்யாண சபையில் உட்கார்ந்தோம்னு சொன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான காரியங்களுக்கு இஸ்லாத்துக்கு சம்மந்தமே இல்ல எல்லாம் உண்டாக்கிட்டது பிரமதத்தை பார்த்து காப்பிடிச்சது அதையெல்லாம் தாண்டி போன விஷயங்கள் இந்த மாதிரியான கூத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம் எல்லாத்தையும் ஒழிக்கணும் கல்யாணம் ரொம்ப லேசா ரொம்ப சிம்பிளா ரொம்ப எளிமையா ரொம்ப அறிவுபூர்வமா கல்யாணத்தை பார்த்துட்டுங்க இஸ்லாத்துக்கு வரணும் கல்யாணத்தை பார்த்துட்டு இஸ்லாத்தை காதலிக்கணும் நாங்க தஞ்சாவூர்ல ஒரு திருமணம் அந்த காலத்துல கலந்துக்கிறது உண்டு இப்ப நான் கலந்துகிறது இல்ல நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்ப ஒரு திருமணம் அந்த திருமணத்தில் நம்ம இந்த முறையா ஒரு செஞ்சு ஒரு சகோதரர் செஞ்சார் எல்லா அனாச்சாரத்தையும் விட்டு ஒரு விதத்தில் இல்லாம ஒரு அனாச்சாரம் இல்லாம ஒரு மாலை கூட போடாம ஒரு கோட்டு சோட்டு கூட இல்லாம சாதாரணமான ட்ரெஸ்ல வந்து ரெண்டு அன்னைக்கு நடத்தின அந்த கல்யாணம் அதுக்கு நெடுஞ்சலியம் வந்திருந்தார் நெடுஞ்சலியம் அப்ப மந்திரி கல்வி மந்திரி அப்ப அந்த வந்து இதை பார்த்துட்டு

இதுதான் இஸ்லாமிய திருமணம் என்றால் நான் அந்த இஸ்லாத்தை காதலிக்கிறேன் பாருங்க இதுதான் இஸ்லாமிய திருமணம் பார்த்துவிட்டு இஸ்லாத்தை காதலிக்கிறான் கல்யாணம் பண்ணுவான் பத்து திருமணத்துக்கு வந்தா அவன் இஸ்லாத்தை கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிருவான் நம்ம என்ன செய்யறோம் ஒரு திருமணத்தை பார்த்தான் அப்புறம் ஒன்பது திருமணத்தை பார்க்க வேற மாதிரி இருக்குமா இது சரியில்லை இவங்க வித்தியாசம் பண்ணிருக்காங்க இஸ்லாம் சொல்றது நினைக்கிறோம் அப்ப அந்த மாதிரி திருமணங்களை எல்லாம் பிற சமுதாயத்தை கூப்பிட்டா கூட அதுல ஒரு தாவா இருக்கணும் அதுல ஒரு பிரச்சாரம் இருக்கணும் அதுல ஒரு மெசேஜ் இருக்கணும் அதுல அவனை இருக்கக்கூடிய தன்மை இருக்கணும் அந்த மாதிரி நடத்தும் பொழுது அந்த திருமணங்களும் ஒரு பிரச்சார சாதனமா அமையும் அப்படிப்பட்ட திருமணங்களை நம்ம நடத்தணும் எல்லா விதமான ஆடம்பரங்களையும் விட்டு ஒழிக்கணும் எல்லா விதமான மூடப்பழக்க வழக்கங்களும் நம்மிடம் ஈடுபடணும் அது மாதிரி திருமணம் நடத்துவதற்கு முன் வரணும் ரொம்ப சீரியஸா முன் வரணும் திருமணங்கள் ஒரு பெரிய விஷயமா இருக்கு பெரிய விஷயமா இருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஞாபகப்படுத்திருக்கா சொல்றேன் இந்த நான் முஸ்லீம் ப்ரோக்ராம் போறமே இப்ப கேட்கிற கேள்வி எதிர்ப்பு கேட்கறாங்க பாத்தீங்களா பதில் சொல்ல முடியுதாங்க வெக்கி தலை முடியிற மாதிரி கேட்கறதுலாம் இந்த திருமண ஆடம்பரம் இந்த வரதட்சணை இந்த உங்க சமுதாயம் நியாயம் பண்ணுது கொடுமையா இருக்குது உங்க மார்க்கம் பிடிச்சிருக்கேன் கேவலமான ஒரு காரியமாக உன்னிப்பா கவனிக்கப்படுது பள்ளிவாசிகள் கல்யாணம் வந்துருவான கல்யாணம் தான் நாலு பேர் கூப்பிட வேண்டியிருக்குல்ல வந்துடும் பாக்குறான்ல அதை காரி துப்புறோம் அதுல இருந்து நான் நம்ம சமுதாயத்தை காப்பாற்றணும் மானத்தை காப்பாற்றணும் சிலத்தை காப்பாற்றணும் அப்படி நடத்தக்கூடியவர்களாக அல்ல நம்ம என்று கேட்டுக்கொண்டு இப்ப அந்த சுண்ணதான முறையில திரும்ப நடக்கும்